வணக்கம். இது சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கை. இன்றைய செய்தி அறிக்கைக்குள் உங்களை வரவேற்பது டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீனாவில் 30 தொடக்கம் 40 பயிற்சி விமானங்களை வாங்கும் நடவடிக்கையில் pakistan. இஸ்ரேலிய தரவுகளை வாங்குவதாக iran புலனாய்வு அமைச்சர் தெரிவிப்பு. அமெரிக்காவிற்கு பணிய மாட்டோம், ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளுக்கு தேவையான பொருட்களை சீனாவிடமிருந்து கொள்முதல் செய்த iran. 3 இடங்களில் அணு ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ள iran வெளியான தகவல். அமெரிக்காவின் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் குறித்து அடுத்த 2 நாட்களுக்குள் எழுத்துப்பூர்வமாக பதிலை வழங்கவுள்ள iran. ஒற்றுமை ஒரு குற்றமல்ல, இனப்படுகொலைதான் குற்றம் என israel மீது இடதுசாரி அரசியல் குழு கண்டனம். குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் வெடிகுண்டு மிரட்டல், அவசரமாக தரையிறங்கிய விமானம்.
pakistan விமானப்படை தன் திறன்களை பலப்படுத்துவதற்காக பல முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
pakistan சீனாவின் J-35A ஐந்தாவது தலைமுறை ஸ்டீல் போர் விமானங்களை 50% தள்ளுபடி விலையில் வாங்க முடிவு செய்துள்ளது. இவ்வாறு 30 தொடக்கம் 40 விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. மேலும் பயிற்சிகள் சீனாவில் தொடங்கியுள்ளன. இந்த நடவடிக்கை pakistan உக்கு இந்திய விமானப்படைக்கு முன்னுரிமை அளிக்கும் என்று விமானப்படை முன்னாள் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். pakistan JF-17 திட்டத்தை மேம்படுத்தும் வகையில் PFX திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய விமானம் ஸ்டீல்த் அம்சங்களை கொண்டிருக்கும். மேலும் உள்ளடக்கப்பட்டு ஆயுதங்களை மறைக்கக்கூடிய திறனும் உள்ளது. இது pakistan இன் உள்ளூர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. pakistan GIDS நிறுவனத்தின் மூலம் ஷபர் 3 என்ற மேல் உயர்தர நீண்டகால ட்ரோனை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ISR, CAS மற்றும் மொரைட்டோம் போன்ற பல்வேறு பங்குகளை நிறைவேற்றக்கூடிய திறனை கொண்டுள்ளது. மேலும் பாம்பர்டியர் குளோபல் 6000 விமானத்தை மின்னணு போர் விமானமாக மாற்றும் திட்டம் டெடார் மற்றும் தொடர்பு சிக்னல்களை தடுக்கும் திறனை கொண்டுள்ளது. pakistan விமானப்படையின் கீழ் NASTP என்ற தொழில்நுட்ப பூங்காவை நிறுவியுள்ளது. இது விமான, விண்வெளி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சைபர் துறைகளில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஊக்குவிக்கின்றது. இது pakistan இன் உள்ளூர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் செயல்படுகின்றது. இந்த நிலையில் pakistan பாதுகாப்பு பட்ஜெட்டை 18% அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இது விமானப்படை மற்றும் கடற்படை திறன்களை மேம்படுத்த புதிய ஆயுதங்களை வாங்க மற்றும் பயிற்சிகளை ஆதரிக்க உதவும். மேலும் pakistan SR-3D என்ற AESA ரேடாரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது குறைந்த ரேடார் கதிர்வீச்சு கொண்ட இலக்குகளை கண்டறியக்கூடிய திறனை கொண்டுள்ளது. மேலும் மின்னணு போர் திறன்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் pakistan இன் விமானப்படையை பலப்படுத்துவதற்கான திட்டங்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த முயற்சிகள் இந்திய விமானப்படைக்கு எதிரான முன்னுரிமையை உருவாக்கும் நோக்கத்துடன் pakistan இன் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகின்றன.
israel இன் மூலோபாய செயல்பாட்டு மற்றும் அறிவியல் தரவுகள் மற்றும் ஆவணங்களின் விலை மதிப்பற்ற புதையலை நாடு பெற்றுள்ளதாகவும் அவை விரைவில் வெளியிடப்படும் எனவும் ஈரானிய உளவுத்துறை அமைச்சர் இஸ்மாயில் காதிப் தெரிவித்துள்ளார்.
ஞாயிற்றுக்கிழமை ஈரானின் அரசு நடத்தும் IRIB செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் காதிபிந்த கையகப்படுத்தலை தனது அமைச்சகத்தின் சிறந்த உளவுத்துறை சாதனை என்று விவரித்தார். இந்த ஆவணங்கள் இஸ்ரேலின் அணுசக்தி திட்டம் மற்றும் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பிற நாடுகளுடனான அதன் உறவுகளை உள்ளடக்கியதென கூறினார். சில உளவுத்துறை கோப்புகள் ஈரானின் தாக்குதல் திறன்களை வலுப்படுத்தக்கூடும் என்று வலியுறுத்தினார். ஆவணங்களை ஈரானுக்கு மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் முறைகள் குறித்து அவர் விரிவாக கூறுவதை தவிர்த்தார். அந்த முறைகள் ஆவணங்களைப் போலவே முக்கியமானவை என்றும் அவை பாதுகாக்கப்படும் என்றும் கூறினார். ஊடுருவலுடன் தொடங்கிய சிக்கலான பெரிய அளவிலான விரிவான மற்றும் நீண்ட நடவடிக்கை வடிவமைக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டதாகவும் சனிக்கிழமை ஒரு அறிக்கையில் ஆவணங்களின் பாதுகாப்பான பரிமாற்றத்தை உறுதி செய்ய ஊடக மௌனம் அவசியம் என்று IRIB கூறியது. தரவுகளின் அளவு மிக பெரியதாக இருந்ததால் அதை மதிப்பாய்வு செய்ய பல வாரங்கள் ஆனது என்று அது குறிப்பிட்டது.
ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் உள்ள ஒரு இடதுசாரி அரசியல் குழு israel மாட்லீனை கைப்பற்றியதை சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்று கண்டித்துள்ளது.
இஸ்ரேலிய பிராந்திய நீர்நிலைகளுக்கு வெளியே மேற்கொள்ளப்பட்ட இந்த இடைமறிப்பு கடல்சார் மற்றும் மனிதாபிமான சட்டம் உட்பட சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறலாகும் என்று 46 உறுப்பினர்களை கொண்டு ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகள் தெரிவித்தனர். கப்பல் பணியாளர்களை கைது செய்வதும் உடனடி மனிதாபிமான நெருக்கடியில் உள்ள மக்களுக்கு வழங்கப்படும் உதவிகளை பறிமுதல் செய்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் இது இஸ்ரேலிய போர்க்குற்றங்களை உலகத்திலிருந்து மறைத்து காசாவில் பாலஸ்தீனியர்களை பட்டினி போட்டு படுகொலை செய்வதற்கான பரந்த உத்தியின் ஒரு பகுதியாகும் என்று அது மேலும் கூறியது. ஐரோப்பிய ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் முழு சர்வதேச சமூகமும் இந்த சட்டவிரோத தடுப்பு காவலை கடுமையாக கண்டிக்க வேண்டும். அனைத்து குழு உறுப்பினர்களையும் உடனடியாகவும் நிபந்தனையின்றியும் விடுவிக்க கோர வேண்டும். மேலும் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை உடனடியாகவும் தடையின்றியும் அனுமதிக்க இஸ்ரேலிய அதிகாரிகளை வலியுறுத்த வேண்டும் என்று அது வலியுறுத்தியது. ஒற்றுமை ஒரு குற்றமல்ல, இனப்படுகொலைதான் குற்றம் என்று அது மேலும் கூறியது. சுதந்திர புளோட்டிலா குழுவினரை விடுதலை செய்யுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளது.
iran குறைந்தது 3 இடங்களில் அணு ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் வரம்பின் மரிவன் மற்றும் துர்க்குசாபத் தளங்களில் சட்டவிரோத அணுசக்தி பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக IAEA இயக்குநர் குழுவிடம் தெரிவித்தார். iran 60% அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை 400 கிலோகிராமுக்கு மேல் உற்பத்தி செய்ததாக இக்ரோஷி மேலும் தெரிவித்தார். இது கடந்த வாரம் ஊடகங்களுக்கு பரவலாக கசிந்த ஒரு பிரச்சினையாகும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, ஏனெனில் இஸ்லாமிய குடியரசின் மேம்பட்ட மைய விலக்குகள் 3 மாதங்களுக்குள் பல அணு ஆயுதங்களுக்கு போதுமான யுரேனியத்தை வளப்படுத்த முடியும் என்பதை காட்டியது.
அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவின் சமீபத்திய முன்மொழிவுக்கு iran அடுத்த 2 நாட்களுக்குள் முறையான எழுத்துப்பூர்வ பதிலை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
2025 ஏப்ரல் மாதம் அமெரிக்கா மற்றும் iran அதிகாரிகள் ஓமான், ரோம் மற்றும் மஸ்கட் நகரங்களில் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தைகள் தகுந்த மற்றும் பயனுள்ளது என மதிப்பிடப்பட்டுள்ளன. இருதரப்பும் அணு ஆயுதங்களை தவிர்த்து அணுசக்தி பயன்பாட்டை அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்த விரும்புகின்றனர். எனினும் iran தனது அணுத்திட்டத்தை முழுமையாக அமைதியானதென்றும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு கீழ்ப்படிந்து பேச்சுவார்த்தைகள் நடத்த மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் iran சீனாவிடமிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கான முக்கிய பொருட்களை வாங்கியுள்ளது. இது ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளுக்கு போதுமானதாகும். இந்த பொருட்கள் ஹவுதி பயங்கரவாதிகளுக்கு வழங்கப்படலாம். அவர்கள் சிவப்பு கடலில் கப்பல்களை தாக்கி israel உக்கு தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் iran ஹோர்மோஸ் நீர்வழியில் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகளின் ராணுவ நடவடிக்கைகளை எதிர்கொள்ள அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்ற பாதுகாப்பு அமைப்புகளை நிறுவியுள்ளது. ஈரானின் பொருளாதாரம் மிகுந்த நெருக்கடியை சந்தித்து வருகின்றது. அமெரிக்கா விதித்துள்ள கடுமையான பொருளாதார தடை, உள்ளூர் நிர்வாக குறைபாடுகள் மற்றும் பணவீக்கம் காரணமாக ஈரானின் ரியால் மதிப்பு மிக குறைந்துள்ளது. இருந்தும் மக்கள் உணவு பற்றாக்குறை, வேலைவாய்ப்பு குறைபாடு மற்றும் வன்முறை ஆகியவற்றால் பெரும் பாதிப்பை அனுபவிக்கின்றனர். இந்த நிலையில் ரஷ்யா ஈரானுடன் 20 ஆண்டுகள் நீடிக்கும் முழுமையான ஸ்ட்ராட்டஜிக் கூட்டாண்மை ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ராணுவம், தொழில்நுட்பம் மற்றும் ஆற்றல் போன்ற துறைகளில் இரு நாடுகளின் உறவுகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் உள்ளது. சவுதி அரேபியா, அமெரிக்கா மற்றும் iran இடையிலான அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் நடுநிலை பங்காற்ற முன்வந்துள்ளது. எனினும் iran இதை சந்தேகத்துடன் அணுகியுள்ளது.
அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து அமெரிக்காவின் சமீபத்திய முன்மொழிவுக்கு iran அடுத்த 2 நாட்களுக்குள் முறையான எழுத்துப்பூர்வ பதிலை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இவ்வாறு IRGC ஊடகமான தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. tehran ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கருதும் அமெரிக்க சலுகைக்கு பதிலளிக்கும் விதமாக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ஓமான் வழியாக அமெரிக்காவிடம் iran விரைவில் ஒரு எதிர்த்திட்டத்தை ஒப்படைக்கும் என்பதை பகாஜி உறுதிப்படுத்தினார். ராஜதந்திர வழிகள் மூலம் தெரிவிக்கப்படும் பதிலில் உள்நாட்டு யுரேனியம் செறிவூட்டலை பராமரிக்கும் அதே வேளையில் அமெரிக்க கவலைகளை நிவர்த்தி செய்து பயனுள்ள பொருளாதார தடைகள் நிவாரணத்திற்கு ஈடாக ஈரானின் சொந்த திட்டம் அடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா தனது சிவப்பு கோடுகளை மதிக்கும் பட்சத்தில் iran அமெரிக்காவுடன் மேலும் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் குறித்த வட்டாரம் தெரிவித்துள்ளது.
KFRCக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை பெறுவதற்கு நட்பற்ற நாடுகள் மேற்கொண்ட முயற்சிகளின் எண்ணிக்கை முன்னெப்போதும் இல்லாதது என்று ரஷ்யாவின் உளவுத்துறை பெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ் தெரிவித்துள்ளது.
உக்ரைனிய ஆயுத குழுக்களுக்கு பொருள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்காக நட்புறவற்ற நாடுகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளால் ஏற்படும் வெளிப்புற அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வருவதால் கியேவ் ஆட்சி அதன் போர் திறனை பராமரிக்க தேவையான ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை பெறுவதற்கு பாதுகாப்பு நிறுவனங்கள் முன்னோடி இல்லாத வகையில் முயற்சிகளை எதிர்கொண்டுள்ளன. இந்த செயல்பாடு வெளிநாட்டு உளவுத்துறை சேவைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பது இயற்கையில் பெரிய அளவில் உள்ளது என்பதும் ரஷ்ய பாதுகாப்பு துறை நிறுவனங்களின் பரந்த அளவிலான தயாரிப்புகளுக்கான விருப்பங்களில் வெளிப்படுகிறது என்பதும் நிறுவப்பட்டுள்ளது என்று ஒரு FSB பிரதிநிதி ஒரு வீடியோ உரையில் கூறினார். அக்டோபர் 1, 2023 முதல் ரஷ்ய சட்ட அமலாக்க அதிகாரிகள் நாட்டிலிருந்து ட்ரோன்கள், ஆப்டிகள், விமான போக்குவரத்து மற்றும் பிற உபகரணங்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்து 236 வழக்குகளை தடுத்துள்ளனர் என்று FSB கூறியது. மேலும் கியவுக்கு விமான கூறுகளை சட்டவிரோதமாக வழங்குவதில் ஈடுபட்டுள்ள உக்ரைனிய மற்றும் மேற்கத்திய குடிமக்களின் குழுக்களின் நடவடிக்கைகள் 2024 மீண்டும் மீண்டும் நிறுத்தப்பட்டன என்றும் தெரிவித்துள்ளது.
குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து கல்ப் ஏர் விமானம் ஒன்று பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளதாக குவைத் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் அனைத்து பயணிகளும் வெளியேற்றப்பட்டனர் மற்றும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. GF 213 விமானம் வந்தவுடன் முழு பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேலும் குவைத்தின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் ஒருங்கிணைப்பில் அவசர நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டன என்று DGCA ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் ஞாயிற்றுக்கிழமை எந்த காயங்களும் ஏற்படவில்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பயணிகள் நியமிக்கப்பட்டு விமான நிலைய ஓய்வறைக்கு மாற்றப்பட்டு நல்ல நிலையில் இருந்தனர். இந்த சம்பவம் விமான நிலைய நடவடிக்கைகளை பாதிக்கவில்லை என்றும் விமானங்கள் திட்டமிட்டபடி தொடர்ந்ததாகவும் DGCA செய்தி தொடர்பாளர் அப்துல்லா எல்ராஜி தெரிவித்தார். பாதுகாப்பு குழுக்கள் நிலையான அவசர நடைமுறைகளுக்கு ஏற்ப விமானத்தை முழுமையாக சோதனை செய்தன. மேலும் முன்னெச்சரிக்கையாக பயணிகள் தரையிறக்கப்பட்டனர். வெடிகுண்டு மிரட்டலுக்கு காரணமான நபர் கைது செய்யப்பட்டதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சட்ட நடவடிக்கை மற்றும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. நாளை தினம் மற்றொரு செய்தி அறிக்கையினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.